தயவு செஞ்சு தெருவில் இருக்க நாய்ங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு வைங்க. சாப்பாடு வைக்கலனாலும் இப்போ தனியாக செஞ்சு வைக்கணும்னு கூட இல்லை. வீட்டில் இருக்க மிச்சத்தை ரோட்டில் தூக்கி குப்பையில் தூக்கி போடுறீங்களா, அதை கொஞ்சம் இந்த குழந்தைங்களுக்கு வச்சா என்ன? அப்படி இல்லைன்னா இந்த வெயில் டைமில் தண்ணி வைக்கலாம். பாவம் நிறைய இந்த சீசனில் நிறைய குட்டிங்க ரோட்டில் திரிஞ்சிட்ருக்குங்க. நிறையா இங்கே இப்போ இப்போ கூட பாருங்கள், இதோட குட்டிங்க தான் மெயின் ரோட்டில் இது பண்ணிகிட்ருக்குங்க. நாங்கள் இருக்கிற வரைக்கும் பார்க்க முடியும். நாங்கள் இந்த இடத்த விட்டு போயிட்டோன்னா என்ன பண்ணுறது? சாப்பாடு வச்சு டெய்லியும் வச்சுட்டு தான் வந்துட்ருக்கோம். எங்கள் வீட்லேயும் ஒரு முப்பது குட்டிங்க கிட்டே இருக்குது. எல்லாத்துக்கும் பேர்வோ வந்துச்சு. இந்த குட்டிங்களை கூப்பிட்டு போய் இதுங்களுக்கு வந்துடுச்சுன்னா என்ன பண்ணுறது? நாங்களும் சீக்கிரம் வேக்சின் போட்டுட்ருக்கோம். சீக்கிரம் எல்லாத்துக்கும் போடணும். இந்த குட்டிங்களுக்கும் சீக்கிரம் போடணும், போடுவோன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். பாவம் எவ்வளோ குட்டிங்க ரோட்டில் அலையுதுங்க, எவ்வளோ ஆக்சிடெண்ட் ஆகுது. இதெல்லாம் பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. குட்டியெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. டெய்லியும் போய் சாப்பாடு தான் வச்சிட்ருக்கோம். பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல எனக்கு.